என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா கம்பு லட்டு செஞ்சு காமிக்க போறேங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அம்மா கம்பு லட்டு உங்க பாணியில செஞ்சு காமிங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லட்டு தாங்க செய்ய போறேன். அதுக்கு பாருங்க, நாட்டு கம்பு அரிசி வந்துங்க வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கம்பு லட்டுக்கு அளவுகள் சொல்றேன் பாருங்க. இந்த கப்பு தாங்க அளவுகள் சொல்றது. இந்த கப்பால 2 கப்பு கம்பு எடுத்திருக்கிறேங்க. அதே கப்புல 1.5 கப்புங்க பனம் கருப்பட்டிங்க, 1 கப்பு வந்துங்க வறுத்த நடக்கடலை, அதே மாதிரி பொட்டுக்கடலை வந்து 1 கப்புங்க, 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நெய்யுங்க, 8 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கிறேங்க. நீங்க எந்த கப் எடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. முதல்ல என்ன செய்யறோம்னா இந்த கம்பை நல்லா 2 தடவை கழுவிடலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவும் போது அந்த பொட்டெல்லாம் போயிருங்க. கம்பு கழுவியாச்சுங்க. அடுத்தது என்ன செய்யறோம்னா ஈரலை துண்டுல இப்படி நிழலிலேயே உலர்த்திருங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தா போதுங்க, தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். கம்பு உலரட்டுங்க. அதுக்குள்ள நம்ம என்ன செய்யறோம்னா நடக்கடலை, வறுத்த நடக்கடலை தாங்க லேசா சூடு பண்ணிக்கலாங்க. வறுத்த நடக்கடலை ஆனாலும் லட்டு பிடிக்கும் போது மறுபடியும் ஒரு தடவை வறுத்து இந்த பொட்டு போகிற மாதிரி செஞ்சாதாங்க லட்டு நல்லா டேஸ்டா இருக்கும். வறுத்தாச்சுங்க, ஒரு தட்டத்துல ஆற வச்சிடலாங்க. அடுத்தது பாருங்க ஏலக்காய், இந்த பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலை வறுத்தாச்சுங்க, ஆற வச்சிடலாங்க. கம்பு பாருங்க நல்லா உலர்ந்துருச்சுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா பாருங்க, இந்த துண்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு வறுத்தரலாங்க. இதுவும் அப்படித்தாங்க ட்ரையா வறுக்கணும். பாருங்க, வறுக்கும் போது வறுத்ததுக்கு அடையாளம் வந்துங்க நல்லா வாசனை வருங்க. கம்பு வந்துங்க நல்லா பொரிஞ்சு வருங்க. அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சுட்டே வருங்க, கருகாம வறுக்கணுங்க. கம்பு பாருங்க நல்லா வறுபட்டுருச்சுங்க, வாசனை அவ்வளவு நல்லா வருதுங்க. இப்போ ஒரு தட்டத்துல ஆற வச்சிடலாங்க. முதல்ல பொட்டுக்கல்லையும் ஏலக்காயும் பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, அரைச்சதை ஒரு கப்பில் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது பாருங்க, வறுத்த கம்பை அரைச்சு எடுத்துக்கலாங்க. கம்பை அரைச்சிருக்கிறேங்க, ரொம்ப வலுவலுன்னு அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பு வர்ற மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சு எடுத்துருங்க. இதையும் அதோட சேர்த்திடலாங்க. அடுத்தது நடக்கடலை அரைச்சிக்கோங்க. இது பாருங்க, ஒரே முட்டை அரைச்சிடாதீங்க, விட்டு விட்டு பல்ஸ் மோட்ல அரைச்சிடுங்க, எண்ணெய் வந்துருங்க. நடக்கடலை பாருங்க, இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. இதையும் கப்பில் சேர்த்திக்கலாங்க.
அடுத்தது கருப்பட்டி அரைச்சுக்கலாங்க. கருப்பட்டியும் அப்படித்தாங்க, விட்டு விட்டு பல்ஸ் மோட்ல அரைச்சு எடுத்துக்கோங்க. கருப்பட்டியும் அரைச்சாச்சுங்க, இதோட சேர்த்திடலாங்க. எல்லாமே அரைச்சாச்சுங்க. இப்ப அடுத்தது என்ன செய்யறோம்னா பாருங்க, நெய் உருகு வச்சு வச்சிருக்கிறேங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி இப்படி ஊத்தி விட்டுருங்க. ஊத்திட்டு நல்லா கையில கலக்கி விட்டுறலாங்க. அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. ஏலக்காயோடைய வாசனை, நடக்கடலை வாசனையெல்லாம் சூப்பரா இருக்குங்க. இது அவ்வளவு சத்தான ஒரு லட்டும் கூடங்க. பாருங்க, நல்லா பெனஞ்சாச்சுங்க அரைச்சதையெல்லாம். இப்ப அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் பாலுங்க, காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க, அதை இதோட சேர்த்திருங்க. இது சேர்த்து உருண்டை பண்ணும்போது என்ன ஆகுன்னா லட்டு வந்து நல்லா டேஸ்டா இருக்குங்க, ஸ்மூத்தா இருக்குங்க. நல்லா இப்படி கை வச்சு கலக்கிருங்க. கலக்கிட்டு உருண்டை பண்ணிக்கலாங்க. நெய்யை தொட்டுட்டுங்க இந்த மாதிரி நல்லா இறுக்கி உருண்டை பிடிச்சுக்கோங்க. லட்டு பாருங்க சூப்பரா இருக்குங்க. அவ்வளவு வாசனையா அவ்வளவு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. பாருங்க, லட்டு என்ன இந்த மாதிரி கலர்ல இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. நாட்டு கம்பு வந்துங்க கலர் இந்த மாதிரி இருக்குங்க. இதே வந்து ஹைபிரிட் கம்புனா கொஞ்சம் வெள்ளையா இருக்குங்க. இது சத்தான லட்டுங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்க.